நம்ம ஆத்மபூர்வமாக உட்காந்து தியானம் பண்ணோம்னாக்கா அம்மா வந்து நம்ம கூட பேசுவாங்க, நமக்கு நமக்கு என்ன தேவையோ அதை சொல்லுவாங்கன்னு இவங்க சொல்லுவாங்க. நான் உட்காந்துலாம் தியானம் பண்ணது கிடையாது ஐயா, அவங்களுக்கே தெரியும். நான் தனிமையில் ஒரு நாலு நாளாக காவாங்கரைக்கு போயின்னு இருந்தேன். அப்போ உட்காந்து ஒரு நாள் தியானம் பண்ணும்போது, இது நான் சொல்கிற வார்த்தை உண்மையான வார்த்தை, அம்மா வந்து அப்படியே தலையெல்லாம் அவுத்து போட்டுக்கின்னு உக்கிரமாக தியானத்தில் உட்காந்து இருக்காங்க. அம்மா சமாதியில் அம்மா வந்து அப்படியே தியானத்தில் உட்காந்துருக்காங்க சாமி. இது உண்மை. எனக்கு கொடுத்த காட்சி இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி சாமி, நாலு நாளைக்கு முன்னாடி அம்மா அப்படியே உக்கிரமாக உட்காந்து தியானம் பண்ணியிருக்காங்க.
இது எப்போ நடந்ததுக்கா? நாலு நாள்.
இது உண்மை சாமி. எனக்கு இதெல்லாம் தெரியாது. அவங்க சொல்லுவாங்க, உட்காந்து தியானம் பண்ணி நம்ம அம்மாவை கேட்டோம்னா நம்மளுக்கு அவங்க காட்சி கொடுப்பாங்க, எது வேணாலும் சொல்லுவாங்கன்னு. நான் பண்ணலாம் மாட்டேன். நான் தனிமையில் போனேன். எப்பவுமே நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் போவோம் காவாங்கரைக்கு, தனியாக போக மாட்டேன். நாலு நாளாக தனியாக போகணும்னு அம்மா என்னை வர வச்சிருக்காங்களோ என்னவோ எனக்கு தெரியாது. நான் உட்காந்து தியானம் பண்ணும்போது அம்மா அப்படியே வந்து தலையெல்லாம் அவுத்து போட்டுக்கின்னு அப்படியே எப்படி சொல்கிறதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு தியானத்தில் உட்காந்து இருக்காங்க அம்மா. அந்த தியானம் எதுக்குன்றது நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும். அந்த தியானத்தை அவங்க எப்போ கலைப்பாங்கன்றதும் தெரியாது, எதுக்காக உட்கார்ந்து இருக்காங்கன்றதும் தெரியாது. அவங்களுடைய கணக்கெல்லாம் நம்மளால அறிய முடியாது ஐயா. நம்ம சாதாரண மனுஷன்.
அப்படி அம்மாவை திடீர்னு பார்க்கும்போது நீங்க எப்படி?
எப்படி ஃபீல் பண்ணுதுன்னா வார்த்தை இல்லை. அம்மா கிட்ட பார்த்து பேசுறதுக்கு நம்மளுக்கு வார்த்தை வரல. அம்மா எனக்கு இந்த காட்சியை நீங்கள் கொடுத்துருக்கிறீங்கன்னா நான் எவ்வளோ பிராப்தம் பண்ணியிருக்கேன் பாரும்மா, இதுக்கு தான் என்னை வர வச்சிருக்கீங்களா நாலு நாளான்னு சொல்லிட்டு அம்மாவை நான் கேட்டேன். தனிமையில் இதனால் நான் இது யார்கிட்டயும் உங்ககிட்ட கூட வந்து சொல்ல சாமி, நான் இன்னைக்கு தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இதனால தான் என்னை நீங்கள் வர வச்சிங்களா, நாலு நாளாக தனிமையில் வாடின்னு சொல்லி கூப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு அம்மா பார்த்து நான் கேட்ட வார்த்தை சாமி. அதான் சாமி. ஓம் ஜெய குருவே துணை. ஆனால் அம்மா சமாதியில தியானத்தில் உட்காந்துருக்காங்க சாமி,
போறோம்.
ரெண்டு வார்த்தை பேசுனேன்.
தியானத்தில் உட்காந்துருக்காங்க. இதுதான் உண்மை.
ஒரு ரெண்டு வார்த்தை அம்மாவுக்கு.